இப்பெல்லாம் எது சண்டைனாலும் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிடுறாங்க, எது சண்டைனாலும் ஒரு பாட்டு வந்துடுது இமீடியட்டா. ஒண்ணுமே இல்லாத விஷயம் உட்காந்து பேசினா சரியாயிடும். இதுக்காகவா போய் செப்பரேஷன்? ஏழாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது பிரிஞ்சரலானே தோணும். சார், தம்பதிகளுக்குள்ள இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. நான் உங்க கூட இருக்கிறதுக்கு நான் பிரிஞ்சு போயிடலாம், தனியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். வேண்டாம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னா பழிச்சிட போகுது. உன்னை விட்டா எனக்கு யாரு, உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்லை. அப்படி ஒரே ஒரே இடம் நடிச்சிருங்க. சார், பெண்கள் தன்னை விரும்புவதை, தங்கிட்ட தன்னை புகழ்வதை பெருசா விரும்புறவங்க. காளி தேவி கேட்கிறாள், யார் ஒரு பெரிய அசுரன் வந்து தபஸ் பண்றான். யாரு? மகிஷி. துர்கை எதிர்க்க போறான். மகிஷி துர்கையோட சண்டை போட போறான். காளி உபாசகனவன். அப்ப காளிய தியானம் பண்றான், காளி வந்துடுறா. என்னடா வேணும் உனக்கு? உனக்கு தான் சம்ஹாரம் பண்ண போறோம்.